வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஸ்ட்ரேஞ்சாக மார்க்கெட் இருக்குது. நிஃப்டியும் சென்செக்ஸும் ஆப்போசிட் டைரக்ஷன்ஸில் மூவ் ஆகுது. அதாவது நிஃப்டி 0.4 அப்பில் இருக்குது, சென்செக்ஸ் 0.2 அப்பில் இருக்குது. அதே சமயத்தில் இது மாதிரி மார்க்கெட் மேலே ஏறுறச்ச ரூபா வந்து ப்ரெஷரில் இருக்கக்கூடாது. ரூபா ஆனால் ப்ரெஷரில் இருக்குது. 87.50ல் இருக்குது. 87.36ல் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சது. 14 பைசா கீழே விழுந்திருக்கு. கோல்டு ஃபேர்மாக இருக்குது. கோல்டோட ரேட்டு 9295ல் இருக்குது. இது வந்து அது டேக்ஸு, சேதாரம், கூலி எல்லாம் கிடையாது. உங்கள்கிட்ட சொன்ன மாதிரியே 200 ரூவா கீழே விழுந்த கோல்டு திரும்பி 200 ரூபாவை மேலே ஏறிடுச்சு. இதுக்கு ரூபாவோட வீக்னஸும் அதே சமயத்தில் டாலர் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஃபேர்மாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபோர்டில் வந்த லாஸு, மற்ற மேனுஃபேக்சரிங்லேயும் எல்லோரும் விலையை வந்து கஸ்டமர்கிட்ட பாஸ் ஆன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டிசம்பருக்குள்ளே இதோட இம்பேக்டு கிளியராக தெரிய ஆரம்பிச்சிடும். அமெரிக்காவோட ஃபெட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நிறைய ரெவன்யூ வந்தாலும் அமெரிக்காவில் விலைவாசி ஏறுறது நிச்சயம் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இந்த இயர் எண்டுக்குள்ளே ஒரு ரேட் கட் வந்தாலே பெருசு. இதே சமயத்தில் லேபர் மார்க்கெட்டும் அங்கே ரொம்ப வீக்கனாக இருக்குது. அதனால் இந்த ஸ்டாட்டிஸ்டிஷியன், சீஃப் ஸ்டாட்டிஸ்டிஷியன் ஒருத்தர் இருப்பார், லேபர் ஸ்டாட்டிஸ்டிஷியன், அவரை வேலையை விட்டு அமுச்சிட்டார். இது பேர் பர்ஷியன் மெசஞ்சர் சின்ட்ரோம்ங்கிறது. அதாவது மெசஞ்சர் கொண்டு வர மெசேஜ் சரியில்லைன்னா அவன் தலையை சீவிடுறது. அதுதான் இப்போ ட்ரம்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு. அவருக்கு பிடிக்காத நியூஸை யாராவது கொடுத்தாங்கன்னா அவரை அந்த இடத்துலேருந்து அவரை காலி பண்ணிடுறது. அமெரிக்காவில் அது நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு dead cat bounce. Tata Steel திரும்பி பவுன்ஸ் ஆகிருக்கு. எந்த ஸ்டாக்கெல்லாம் வீக்காக இருந்ததோ அந்த ஸ்டாக்கெல்லாம் கொஞ்சம் பவுன்ஸ் ஆகிருக்கு இன்றைக்கி. மெயினாக நம்ம பார்க்க போகிறது ITCயோட ரிசல்ட்ஸு. ITCயோட ரிசல்ட்ஸ் ரொம்ப நல்லா தான் இருந்தது என்னை பொறுத்த வரைக்கும். ஓவரால் ரெவென்யூ 15% ஏறி இருக்குது. ப்ராஃபிட் ஃப்ளாட்டாக இருக்குது. அப்படின்னா இயர் ஆன் இயரும் ஃப்ளாட்டு, குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் கூட ஃப்ளாட்டு. குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் பெருசாக நம்மளால் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இந்த ஹோட்டல்ஸ்னால ஒன் டைம் கெயின் வந்துருந்தது. அந்த ஒன் டைம் கெயினை நம்ம எடுத்துகிட்டு தான் இதை பார்க்கணும். அதனால ஃப்ளாட்டாக தான் இருந்ததுன்னு நம்ம நினைப்போம். அதே சமயத்தில் 4 பெரிய டிவிஷனுமே நல்லா பண்ணியிருந்தது. சிகரெட்ஸில் க்ரோத்தும் ஓகே, ப்ராஃபிட்ஸும் ஏறி இருந்தது. சிகரெட்டோட ப்ராஃபிட்ஸ் ஏறினதுனாலையும் அதே மாதிரி அக்ரி டிவிஷனில் ஏறின ப்ராஃபிட்ஸ்னாலையும் அவங்களால ப்ராஃபிட்ஸை சஸ்டெயின் பண்ண முடிஞ்சது.
நான் சிகரெட் எஃப்எம்சிஜியில் ரெவன்யூ ஏறி இருந்தாலும் ப்ராஃபிட்ஸ் குறைஞ்சிருக்கு. இது எல்லாரோட இண்டஸ்ட்ரி பியர்ஸும் அதே கதி. பட் நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இந்த சிகரெட்டுங்கிறது ஒரு மோட்டா கொடுக்குது ஐடிசிக்கு. பேப்பர் அண்ட் பேப்பர் போர்டு வந்து இந்த வாட்டி அவ்வளோ நல்லா பண்ணுன்னு நான் நினைக்கல. ஏன்னா lower imports, cost of import, சைனாலேருந்து வர டம்புனால இது ப்ராப்ளம் வரும்னு நினச்சேன். பட் அது பெட்டர் தென் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணியிருக்கு. agri exports தான் இருக்கிறதுலையே பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. அதனால் ஓவரால் ITC நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. 1% ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அண்ட் எக்ஸ்பெக்டட் லைன்ஸ் இந்த வாட்டி அவங்க டிவிடெண்ட் கொடுக்கல. டிவிடெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா சர்ப்ரைஸாக இருந்திருக்கும். நார்மலாக Q2 and Q4 தான் அவங்க டிவிடெண்ட் கொடுப்பாங்க. இதுதான் ஐடிசியோட நியூஸு. ITC valuation இன்றைக்கும் லோவாக தான் இருக்குது. உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ, கையில் காசு இருக்கோ, 1 2 1 2ன்னு கன்சிடர் பண்ணுறது உச்சிதம். அடுத்த நியூஸு வந்து நம்ம டாடா மோட்டார்ஸை பற்றி பார்ப்போம். டாடா மோட்டார்ஸில் வந்து JLR சீஃப் ஆண்ட்ரியன் வந்து ரிட்டையர் ஆகி போகிறேன்ட்டார். ரெனால்ட், ஸ்டெலாந்திஸ் இது மாதிரி பல பிராண்டில் வந்து பிரசிடென்ட்ஸ் ரிட்டையர் ஆகியிருக்காங்க. ஜாக்வார் கேஸில் வந்து அவர் இனிஷியலாக பண்ண பிராண்டிங் வந்து சரியில்லை, மக்களுக்கு பிடிக்கல, அது ஒரு காரணம்னு ஸ்பெக்குலேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஜாக்வாரில் மேனுஃபேக்சரிங் நிறுத்தி ஃபுல்லாக எலக்ட்ரிக் வண்டிக்கு போகிறாங்க. ரேஞ்ச் ரோவரோட ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக் வண்டி இன்னும் சீக்கிரமாக வரப்போகுது. அதே சமயத்தில் கிரீஷ் வாக், டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸோட பிரசிடென்ட் பேசியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நியர்லி 33,000 க்ரோஸில் 9,000 கோடி கிட்ட அவங்க வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்டேருந்து ஈக்விட்டியாக ரைஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பணம் எப்போ ரைஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இந்த பணம் ரைஸ் பண்ணுறச்ச நம்மளுக்கு டீப் டிஸ்கவுண்ட்டில் இது கிடைக்கும், ரைட்ஸ் இஷ்யூஸ் வரும்னு நினைக்கிறேன். இது கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுக்கு மட்டும் வரும். ஆல்ரெடி அவர் என்ன சொல்கிறாருன்னா, தவு அப்படின்னு ஒரு கார் கம்பெனி இருந்தது. கொரியாவில் அது பேங்க்ரப்ட் ஆனும்போது அவங்களோட கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை வாங்கினோம். அதனால் எங்களால் ப்ரீமியமைசேஷன் பண்ண முடிஞ்சுது. இந்தியாவுக்கும் கொரியாவுக்கும் கிராஸ் கல்ச்சுரல் இன்டகிரேஷன் பண்ணோம். இந்த கேபின்ஸ் எல்லாம், ஈவன் தவுவோட கேபின்ஸ்லாம் கூட இந்தியாவில் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி இவாக்கோவோட எங்களுக்கு நிறைய சினர்ஜிஸ் இருக்குது. அது இந்தியாவுக்கும் அவங்களுக்கும் சேர்த்து டெவலப் பண்ணுவோம். இந்தியாலேயும் வந்து ப்ரீமியம் பிராண்ட்ஸ் லான்ச் பண்ணுவோம். இவாக்குவை வந்து நாங்கள் தனி பிராண்டாக தான் வச்சுருப்போம். இதை வந்து காமன் பிராண்டாக்க போகிறதில்ல.
யூரோப்பியன் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லா செட்டப்பும் JLR மாதிரி தனியாக இருக்கும். எங்கெல்லாம் கிராஸ் சினர்ஜிஸ் கொண்டு வர முடியுமோ கொண்டு வருவோம். Light and commercial vehicles and heavy commercial வெஹிக்கிள்ஸில் அவங்களோட பவர் ட்ரெயின் டெக்னாலஜி எங்களுக்கு யூஸ் ஆகும்னு டீட்டெயில்டாக கிரீஷ் வாக் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. ஓவராலாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தவு அண்ட் JLRஐ சக்ஸஸ்ஃபுல்லாக இன்டெகிரேட் பண்ண மாதிரி எங்களுக்கு முன்னாடியே இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதே மாதிரி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வந்து ஒரு தனி கம்பெனியாக க்ரோ ஆகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்மளுக்கு புரிய வச்சிருக்கிறாரு இன்னைக்கு. அடுத்த நியூஸ் வந்து சிப்லாலேருந்து, சிப்லாலாம் வந்து ரெஸ்பிரேட்டரி அண்ட் பல்மனாலஜியில் இருக்கிற ட்ரக்ஸ் கம்பெனி. அவங்க வந்து சீப் ஜெனரிக்ஸ் பண்ணி ஆஃப்ரிக்காவில் விற்று ஃபஸ்ட்டு எய்ட்ஸுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண கம்பெனி. அவங்களும் இப்போ ஆன்டி ஒபேசிட்டியில் வராங்க. சன் ஃபார்மாவும் ஒபேசிட்டியில் வராங்க. டாக்டர் ரெட்டி, அதே சமயத்தில் natco pharma, எல்லாருமே வந்து இந்தியன்ஸ் எல்லாருமே ஆன்டி ஒபேசிட்டி ட்ரக்ஸ் மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க. இது வந்து இன்னும் பெட்டர் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதனால் ஓவராலாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஃபார்மாவில் வந்து அடுத்த பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது உங்களுக்கு ட்ரக்ஸ் அண்ட் ஃபார்மசூட்டிக்கல்ஸில் வரப்போகுது. இது வந்து தெளிவாக இருக்குது. எக்கனாமிக்ஸில் ஒரு ஆர்டிக்கல் போட்டு படித்தேன். அந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஏஐக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறச்ச இந்த பெரிய கம்பெனிஸ்லாம் மைக்ரோசாஃப்ட் இவங்க எல்லாரும் எப்படி பண்ணுறாங்கன்னா, Meta and Microsoft more than 50% of the ப்ராஃபிட்ஸை வந்து கேஷ் ஃப்ளோவை வந்து ஏஐ பூமுக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ, மீதி 50%-ஐ ஷேர் ஹோல்டர்ஸுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இப்போ எக்ஸ்பெண்டிச்சர் இன்னும் இம்ப்ரூவ் ஏறு, தேவை ஜாஸ்தி ஆகுது. அதனால் ஹை குவாலிட்டி டெட்டு வாங்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னு. அமெரிக்காவில் இருக்கிற குரோத்தில் more than 50% of the growth வந்து இந்த ஏஐ பூம்னால தான் வருது. இதுதான் அமெரிக்காவோட குரோத்தை ஹோல்டு பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எம்எஸ்எம்இ அசோசியேஷன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்ருக்காங்க. இது எதெல்லாம் வந்து இந்த டேரிஃப்ஸ் எந்தெந்த செக்டர்லாம் பெருசாக இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பெரிய இம்பேக்ட் வந்து டெக்ஸ்டைல்ஸில் இருக்கும், அதுக்கப்புறமா கெமிக்கல்ஸில் இருக்கும், ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரியில் இருக்கும், மெரைன் ப்ராடக்ட்ஸில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து தின் மார்ஜினில் வேலை செய்கிறதுனால gems and jewellery, leather industry and textile industry பெருசாக இந்த டாரிஃப்னால அடிபடும்னு சொல்கிறாங்க.
இப்போதைக்கு வந்து ஃபார்மசூட்டிக்கல்ஸுக்கும் ஆப்பிள் ஐஃபோன், சாம்சங் ஃபோன்ஸுக்கு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காரு ட்ரம்ப்பு. அதனால் அது பெருசாக இம்பேக்ட் ஆகாதுன்னு எதிர்பார்க்கப்படுது. ஓவராலாக இந்தியாவுக்கு வந்து ஒரு $25 பில்லியன் வந்து ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்குது. இந்த ட்ரேட் சர்ப்ளஸ் எப்படி அஃபெக்ட் ஆக போகுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து மக்கள் பேச்சு சேனலில் ட்ரம்ப்போட டேரிஃப் டேண்ட்ரம்ஸ்னால என்ன பெருசாக இம்பேக்ட் இருக்க போகுதுன்னு டீட்டெயில்டாக பேசியிருக்கேன். அதோட லிங்கை கீழே போட சொல்கிறேன். நீங்கள் டெஃபினட்டாக அதை பார்க்கணும். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து இன்னொரு செய்தி என்ன சொல்ல வருதுன்னா, பேங்க்ஸில் வந்து இந்த காசா, கரண்ட் அக்கௌண்ட், சேவிங்ஸ் அக்கௌண்ட் வாங்குறது இல்லை பணம் கலெக்ட் பண்ணுறது கம்மியாயிட்டே இருக்குது, எஸ்பெஷலி பப்ளிக் செக்டர் பேங்க்ஸில். ஏன்னா ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸ் இதை முக்கால்வாசியை சேர்த்து வச்சு எல்லாத்தையும் தூக்கிடுறாங்கன்னு வருது. இதனால் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின், அதாவது பேங்க்கு கடன் கொடுக்கறதும் பேங்க் கடன் வாங்குறதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக குறையிறது. இது இவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின்ஸை அஃபெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. பெயின் கேபிட்டல் மணப்புரம்லேருந்து இன்வெஸ்ட் பண்ண அப்புறம் என்ன டெவலப்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, புது சிஇஓவாக ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் பேர் தீபக் ரெட்டின்னு பேர். 30 வருஷம் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இதில் லாஸ்ட் 17 வருஷம் அவர் வந்து பஜாஜ் ஃபின்சர்வில் இருந்திருக்கார். இவரை இந்த கம்பெனியோட கோல்டு லோன், பட் மெயினாக அதர் சப்சிட்ரிஸ் இன்க்ளூடிங் மைக்ரோ ஃபைனான்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணி க்ரோத் கொண்டு போகிறதுக்கு இவரை சேர்த்துருக்காங்க. இவருக்கு அடிக்வட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த இண்டஸ்ட்ரியிலேயே 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த செய்தி கேட்டோன்னே இன்றைக்கி மணப்புரமோட ஷேர்ஸ் வந்து 3.5% ஏறி இருக்குது. இது இன்னும் இப்போதைக்கு கன்சிடர் பண்ண முடியாது. ஆனால் கன்சிடர் பண்ணவங்க இதை பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எவ்ரி குவார்ட்டர் டிவிடெண்ட்டும் வரும். அதே சமயத்தில் ஓவராலாக இன்னும் கேபிட்டல் கெயின்ஸ் வர்றதுக்கு பிரமாதமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இதை இப்போதைக்கு கன்சிடர் பண்ணாதீங்க, காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் ஓவரால் வந்து கன்சிடர் பண்ணவங்களுக்கு இது நல்ல பெட்டு. இது நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, மார்க்கெட்டில் நம்மளுக்கு பல வாட்டி இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரச்ச சந்தேகப்பட்டு இதை கோல் விட்டுறக்கூடாது. இது கன்சிடர் பண்ணிவிட்டு நம்மளோட கரேஜ் ஆஃப் கன்விக்ஷனுக்காக இது பர்மனெண்ட்டாக வெயிட் பண்ணணும். இப்போதைக்கு தங்கம் விலை இன்னும் ஏறும். ஏறுனா இந்த கம்பெனிக்கெல்லாம், இது முத்தூட், சவுத் இந்தியன் பேங்க், இது மாதிரி கம்பெனிக்கெல்லாம் இது ஒரு பெரிய அட்வான்டேஜாக முடியும். ஸோ இதுதான் இன்றைக்கி செய்தி. இன்றைக்கி ஆக்சுவலி மார்க்கெட் கிராக் ஆகும்னு நினச்சேன். ஆனால் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வாங்குறதுனால மார்க்கெட் மேலே இருக்குது, பட் அப்நார்மலாக இருக்குது. மேபி bank nifty மேலே ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால சென்செக்ஸ் அவ்வளோ தூரம் ஏற மாட்டேங்குது. பட் இதுக்கு மேலேயும் மார்க்கெட் விழும், கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம ஃபஸ்ட் இலக்கு பக்கத்தில் மார்க்கெட் வந்திருக்கு. நன்றி, வணக்கம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.